ஒரு சத்திய வசனத்தை அங்க வச்சாரு. சுதந்திரம். நண்பர் எனக்கு சொல்லி காலை இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாரு, ஒருவனுக்கு நாம ஏன் அடிமையா இருக்கணும்? உனக்கு சுய புத்தி கொடுக்கப்பட்டிருக்குது இல்லையா? உனக்கு சர்வ சுதந்திரம் ஆண்டவன் கொடுத்திருக்கிறான் இல்லையா? ஏன் இன்னொரு மனிதனுக்கு அடிமையா இருக்கிற? ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு என்று அடிமைப்பட வேண்டுமா? தலையை வணங்க வேண்டுமா? நீ குப்புற விட வேண்டாம், தலையாவது வணங்க வேண்டுமா? சோத்திரம் சொல்லு கடவுளே, பேசலா சொல்லு. அதாவது கடவுளே, இந்த மனுஷனை நான் பார்த்ததுனால உனக்கு சோத்திரம் ஐயா, நான் அப்படித்தான் சொல்றேன். கடவுளே, அந்த ஐயாவை நான் பார்க்கறதுக்கு இப்ப எனக்கு கொடுத்த கிருபைக்காக, இந்த நண்பரை நான் பார்க்க செய்த கிருபைக்காக ஆண்டவனே உன்னை துதிக்கிறேன். துதி உங்களுக்கு இல்ல, சலாம் சொல்றது உங்களுக்கு அல்ல. ஆண்டவனே, இந்த தம்பியை நான் பார்த்தபடியா உன்னை துதிக்கிறேன். எதுக்கு? நாங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் முகமுகமாக உனக்கு முன்பாக நாங்க ரெண்டு பேரும் இருப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் துதிக்கிறேன். இவரை வேற இவருடைய சரீரத்துக்காக, இவர் உத்தியோகத்துக்காக, இவர் படிப்புக்காக, பட்டத்துக்காக, இன்னொரு நடுவராக இருக்கிறதுக்காக நான் இவரை துதிக்கல, ஆண்டவரை துதிக்கல, இவரை வாழ்த்தல. என் வாழ்த்துதல் எல்லாம் அல்லாவுக்கே, மனிதனுக்கு அல்ல. நான் அதாவது சில தலையை அடிக்கிறாங்க, நான் தலையில அடிக்கிறது இல்லை. அப்படி அடிக்கிறாங்க, இப்படி அடிக்கிறாங்க, இப்படி சொல்றாங்க. இப்படி சொல்றதுல ஒருவேளை ஒரு பக்திக்குரிய காரியம் இருக்குது. இது வெள்ளைக்காரன் அடிச்சு அடி தலைவிதின்னு அடிக்கிறான், நெத்தியில அடிக்கிறான் தலைவிதின்னு சொல்லி அடிச்சு அடிச்சு காயம் பிடிச்சு போவோம். வேண்டாம். கடவுளை பார்த்து ஆண்டவனே தம்பியை எனக்கு காக்க கொடுத்ததுக்காக இப்படி ஒரு காரியத்துல சொல்லும்போது நடுவராக இருந்து ஜட்ஜா இருந்து தீர்ப்பு கொடுத்ததுக்கு அவரை கொடுத்தபடியால் இவருக்காக ஆண்டவனே உம்மை துதிக்கிறேன். இந்த தம்பி நல்லா வாழட்டும், நல்லவனா வாழ்ந்து ஆண்டவனை ஏற்றுக்கொண்டு இவருடைய அந்த காரியங்கள்ல இருந்து நாத்திக தன்மையில இருந்து இறைவனை கண்டுகொண்டு அல்லாவை கண்டுகொண்டு அவருக்குள்ளே இந்த அன்னை தம்பி Jainul ஆப்தீனும் நானும் இவரும் மூணு பேரும் ஒன்னா கை மேல கை கொடுத்துக்கிட்டு தோல்ல தோல் போட்டுக்கிட்டு அங்கே இருக்கிறத நான் ஆசைப்படுறேன். இருப்போம் கண்டிப்பா, நிச்சயம் நாங்க மூணு பேரும் ஒன்னா இருப்போம். நாங்க இருந்தா எங்களுடைய சத்தத்தை கேட்கிற நீங்களும் இருப்பீங்க. எங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் டிகிரி கிடைக்கும். நாங்க உங்களுக்கு சொன்னோம் இல்லையா, அந்த டிகிரி எங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் கடவுளை துதிக்கிறேனே தவிர நான் ஒரு மனுஷன் நான் இப்படி தூக்க பார்த்து அதை கடவுளை கும்பிடும்போது இப்படி கும்பிடுவேன். ஆனா பெரும்பாலும் என்னுடைய வணக்க வழி, அது எங்களுடைய பெந்தேகா சகோதரர்களுடைய வணக்க வழி, இதுதான் எங்களுடைய வணக்க வழி. பூமியை பார்த்தோம், நேரே பார்த்தோம், மேற்க பார்த்தோம், கிழக்க பார்த்தோம், வடக்க பார்த்தோம், தெற்க பார்த்தோம், கும்பிடுறது இல்ல. கடவுளே ஒரு தனி மனிதனை பார்த்தா பிரைஸ் லார்ட், அதான் கடவுள் வாழ்க, தேவனுடைய நாம மகிமைப்படுவதாக, சமாதான வழி வாழ்வதாக, சலாம் அலைக்கும் தாராளமா சொல்வேன். எனக்கு அந்த வார்த்தை சொல்ல தெரியலையா, அதனால நான் Tamil ல சொல்றேன். அசலாம் அலைக்கும்னு என்னவோ சொல்றீங்க, அது எனக்கு சரியா சொல்ல தெரியாது, கடவுளை மன்னிச்சுக்கிறேங்க. கடவுளுக்கு சோத்திரம். அதனால முஸ்லீம் ஆத்மா நண்பர்களை கண்டா பிரைஸ் லார்ட்னு சொல்லுவேன். Tamil ல எனக்கு சொல்றேன், உங்களுக்கு வார்த்தை சொல்ல முடியாதனால நான் பிரைஸ் லார்ட்னு சொல்லுவேன், உங்களுக்கு விளங்கிடுறதுக்காக. நான் சோத்திரன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு தெரியாம இருக்கும். சோத்திரன் ஏன் சொல்றேன், உங்களுக்கு சொல்லல, உங்களை கண்டபடியால் ஆண்டவனுக்கு சொல்றேன். ஆண்டவனே அந்த சகோதரனை காண செய்தாய், அவர் மூலம் எனக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க செய்தாய், அவருக்கு அல்ல கடவுளுக்கு துதி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி கடந்து போறேன். ஐயா இப்ப இன்னும் கொஞ்சம் Quran ல இருந்து ரெண்டு மூணு சிறிய காரியங்களை பார்ப்போம். Quran 2:256 ஒரு காரியம் சொல்லுது. Quran 2:256, Quran 256, 2ஆம் அதிகாரம் 256 வசனம்.
எவன் சைத்தானை நிராகரித்துவிட்டு
எவன் சைத்தானை நிராகரித்து விட்டு போடா பேசாது அப்படின்னு சொல்லி அடிச்சு விரட்டிட்டு
அல்லாஹ்வை விசுவாசிக்கிறானோ
அல்லாவை கடவுளை இயேசு இறைவனை விசுவாசிக்கிறவன்
அவன் நிச்சயமாக அறுபடாத பலமானதொரு கயிற்றை பிடித்துக் கொண்டான்.
அவன் நிச்சயமாக அறுபடாத பலமான ஒரு கயிற்றை பிடித்துக் கொண்டான்னு Quran சொல்லுது. என்ன ஐயா அந்த கயிறு? கயிறுனா என்ன? என்ன நம்ம வீட்டுல அந்த துணி காய போடுறது தொங்க போடுறோமா அந்த கயிறா? இல்ல துணி கிணத்துல தண்ணி அடிக்கணும் அந்த கயிறா? அல்லாவுடைய கயிறு எதுயா? யாருக்கு தெரியும்? இப்ப பாருங்க, கயிறுன்னு சொல்லியாச்சு. கயிறுனா என்ன? எதுக்கு ஐயா கயிறுன்னு சொல்றது? ஒரு கயிறு 3 பிரிகளால் ஆனது. தம்பி உழவு மாடு வச்சிருக்காரு தெரியும், புனையில மாடு கட்டுவாரு. அந்த கயிறு எத்தனை முறுக்கப்பட்டிருக்கும்? 3 பிரி ஒண்டா சேர்ந்து கயிறாகும். அது ஒரு பிரியா இருந்தா பிரிதான், இன்னும் பிரிச்சு விட்டா நூலு தான், தும்பு தான். தும்ப 3 தடவை ஒரு அப்படி முறுக்கி எடுத்து வச்சுட்டு அப்படி 3 பாகம் முறுக்கி ஒன்னா பிடிச்சு மாட்டை கட்டுவார். கலப்பையை பிடிக்கும் போது தம்பிக்கு விவசாயம் இருக்கு, நம்ம நடுவருக்கு. இப்ப நான் சரியா சொல்லியிருக்கேன், அவருக்கு தெரியும். ஒரு கயிறு எத்தனை பிரி உண்டது? 3 பிரிகள் கொண்டு வந்து ஒரு கயிறு, கயிறுக்கு 3 பிரிகள் உண்டு. 3 பிரி ஒன்றா இணைக்கிற போது கயிறாகும். ரெண்டா பிரிச்சா கயிறாகாது, அது கயிறு இல்லை. நண்பர்கள் தம்பிக்கு தெரியும், நம்ம நடுவருக்கு தெரியும். ரெண்டா இருந்தா கயிறா இருக்காது. முப்பிரி நூல் சீக்கிரமாக அருந்து போகாது.
அந்த புனையில மாட்டுல மாட்டுக்கு கழுத்துல கட்டுறாங்களே கயிறு, நோக்கால கட்டுவாங்களே கயிறு, கலப்பையில கட்டுவாங்களே கயிறு, மூக்கணஞ்சல போவாங்களே கயிறு. இந்த கயிறு 3 குறியா இருக்குன்னு தம்பிக்கு வழங்கிருக்காதான் சொல்றேன். எனக்கு சாட்சி என் பக்கமாக நியாயம் சொல்றதுக்காக இப்ப அவரை எடுத்து சொல்றேன், சட்டத்தை சொல்றேன். கயிறு 3 பிரிவுகளானது. அந்த கயிறு அல்லாவுடைய கயிறு சொல்லப்பட்டிருக்கு. நான் இப்ப அல்லாவுடைய இந்த கயிறை சொல்லல, அல்லாவுடைய கயிறு, அல்லாவுடைய கயிற்றை பலமாக பிடித்துக் கொள்ள சொல்லிருக்கு. இந்த கயிறு என்னய்யா? அவனுடைய வேதம், அவனுள்ள 3 இயல்பு, அவனில் உள்ள 3 இயல்பு, கடவுளில் உள்ள 3 இயல்புக்கு பேரு அல்லாஹ்வுடைய கயிறு. அவனை பலமாக பற்றிக்கொள், இல்லை நீ நாசமாவாய், இல்லை நீ நரகத்துக்கு போவாய். அல்லாஹ்வுடைய கயிறை பற்றிக் கொள்ளாவிட்டால், இந்த முப்பிரி நூலை நீ பற்றிக் கொள்ளாவிட்டால் சீக்கிரம் அறுந்து நூல் நூலா பிரிஞ்சு தும்பு தும்பா போய் நீ நரகத்தை சம்பாதிப்பாய். ஆகவே அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமா பற்றிக்கொள் அப்படின்னு Quran சொல்லுது. அடுத்து பாருங்க, 20:10-11. இதுல இன்னும் 2 வசனம் இருக்கு. உங்களுக்கு நண்பர்களுக்கு Quran ஐ சொல்லணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப பேர் ஆசைப்பட்டாங்க, என்கிட்ட கேட்கணும்னு சொல்லி. ஒரு உலகம் இமாம் மாதிரி சொல்லிக் கொடுக்கல, எனக்கு தெரியல. 31:22 படிங்க ஐயா. 31:22. அவங்க உங்களுக்கு சொல்லி தராம இருந்தா அவங்க மேல குற்றம். அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி உங்களுக்கு விளக்கம் சொல்லாம இருந்தா இமாமார் மேல குற்றம்.
எவன் தன்னுடைய முகத்தை முற்றிலும் அல்லாஹ்வின் பால் திருப்பி
எவன் தன்னுடைய முகத்தை கடவுளுக்கு நேராக ஆக்கிக் கொண்டு
நன்மை செய்து கொண்டிருக்கின்றானோ அவன் நிச்சயமா மிக்க பலமானதொரு
நன்மை செய்து கொண்டிருக்கின்றானோ நிச்சயமாய் மிக்க பலமான ஒரு கயிற்றை பற்றி பிடித்துக் கொண்டான்.
கைத்தை பற்றி பிடித்து கொண்டான்.
எவன் ஒருவன் தன்னுடைய பாவ குணங்களை விட்டு, சைத்தானை விட்டு தன் ஆத்மாவுக்கை கொண்டு வந்து அல்லாஹ்வுக்கு நேராக திருப்பி வைத்துக் கொண்டு, தன் மனச்சாட்சியை கடவுளுக்கு நேராக திருப்பிக் கொண்டு, தன் மனச்சாட்சியை கடவுளுக்கு நேராக திருப்பிக் கொண்டு அவன் பக்குவப்பட்டு கடவுளுடைய கயிற்றை, அந்த அல்லாஹ்வுடைய கயிற்றை, அந்த வேதத்தை, அவனுடைய 3 இயல்புகளை பற்றி பிடித்துக் கொண்டு வராதவன், அவரை நோக்காதவன், அவருக்கு கீழ்ப்படியாதவன் நிச்சயமாக அந்த அறுபட்ட கைத்தால அக்னிக்குள்ள போவான் அப்படின்னு Quran சொல்லுது. இன்னும் ஒரு வசனம் தர்றேன் பாருங்க. அதுல Hadhees 1168, Hadhees 1168 இங்க இருக்கு ஐயா. ஐயா கொஞ்சம் கண்டுபிடிங்க. Hadhees 1168.
துவக்கமும் அவனே,
துவக்கமும் அவனே, முடிவும் அவனே, தோன்றுவதும் அவனே,
முடிவும் அவனே, தோன்றுவதும் அவனே, மறைந்திருப்பதும் அவனே, அவன் எல்லாவற்றையும் நன்கறிந்தவன்.
மறைந்திருப்பதும் அவனே, எல்லாவற்றையும் நன்கறிந்தவன். தோற்றுவதும் அவனே,
துவக்கமும்
துவக்கமும் அவனே, அடுத்தையா
முடிவும் அவனே, மறைந்திருப்பதும் அவனே.
முடிவும் அவனே, மறைந்திருப்பதும் அவனே. 57:3 படிங்க ஐயா. Quran 57:3. Quran 57:3. Thanks ஐயா. கொஞ்சம் சட்டுன்னு எடுங்களேன். 57:3.
ஆதியும் அவனே, அந்தமும் அவனே, தோற்றுவதும் அவனே, மறைந்திருப்பதும் அவனே,
ஆதியும் அவனே, அந்தமும் அவனே, தோற்றுபவனும் அவனே, மறைந்து காணப்படுகிறவனும் அவனே.
அவன் சகலவற்றையும் நன்கறிந்தோன்.
அவன் அந்த அல்லாஹ் சகலவற்றையும் அறிந்தவன். அவன் காணப்படுகிறவனும் காணப்படாதவனும் துவக்கமும் முடிவும் சகலமும் அவனே, அந்த அல்லாஹ்வாகிய கடவுளே அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. இன்னொரு Hadhees படிச்சாதான் நமக்கு உஜாரா இருக்கும். 847 847 847.